Velan சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. என்னது போக போக வந்து ஜானகி வந்து ரத்னவேல் மனசில் வந்து இடம் பிடிச்சிருவா போல இருக்கே. இவ வேற இப்போ ரத்னவேலுக்காக வந்து ஆசை ஆசையாக வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா. சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் சமையல் வேற ஒரு பக்கம் நல்லா இருந்துச்சுன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி யோசிக்கும் போது சமையல்லாம் நல்லா வந்து பண்ணி வச்சுட்டாங்க. பண்ணி வச்சாலும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இது மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாளாக ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து உன் கைக்கு தங்க வளையல் தான் போடணுங்கிற மாதிரி ரத்னவேல் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாம் கனவு போல் நினச்சி பார்க்குறாங்க அந்த இடத்துல. இப்படியெல்லாம் நடக்கவே விட்டுறக்கூடாது, அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நினச்ச காரியம் எதுவுமே வந்து நடக்காதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. சமையல் வந்து சமைக்கட்டும், அதை கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இன்றைக்கி மாமா வந்து சூப்பராக வந்து சாப்பிட போகிறாங்க ரொம்ப வருஷம் கழிச்சு. அதுவும் உங்கள் சமையல் கம கமன்னு சூப்பராக வாசனையாக இருக்கே, அதுவும் இது மாதிரி வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னது சமைக்கிற வாசனையெல்லாம் வந்து நானே வந்து சாப்பிட்ணும் போல் இருக்கே, இப்போ ரத்னவேலு மட்டும் இப்படி ருசியான சாப்பாடெலாம் டெய்லியும் சாப்பிட ஆரம்பிச்சானா அதுக்கப்புறம் பிரச்சனையாயிடுமே, இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா கிச்சன் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்க? ஏய் ரத்னவேலுக்கா வந்து சூப்பராக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. ஆமாம்மா நான் வேணா ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டு பார்த்தட்டா அப்படின்னு சொல்லி நம்ம ரஞ்சித் வந்து கேட்டோன்னே, ஏய் சும்மானு இருடா, என்னோட தம்பி வந்து அந்த சமையல் வந்து சாப்பிட்றக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா நீ வேணா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. அப்போனா சாப்பிடக்கூடாதாம்மா? அப்போனா உப்பையோ வந்து வேறு ஏதாவது வந்து மிளகா பொடியோ அதில் சேர்த்துட்டா வேலை முடிஞ்சிருச்சுல, சூப்பர் தான். ஆனால் எப்பட்றா அங்கே போய் வந்து சேர்க்கறது, யாரும் இல்லாத நேரம் பார்த்து தான் இந்த மாதிரி பண்ணணும், இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரஞ்சித்தும் வேதநாயகம். அப்போன்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் வந்து சமைச்சு முடிச்சாச்சு, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. போனோன்னு வந்து கிச்சனில் யாருமே இல்லை. மிளகா அப்படி எடுத்துக்கிறாங்க, உப்பு எடுத்துக்கிறாங்க. அம்மா எவ்வளோ போடணும்னு தெரியலையே, டீ சமைக்கிறதுக்கு தாண்டா வந்து இவ்வளோ தான் போடணும்னு அளவு இருக்குது, நம்ம இதை வந்து எதுக்காக இங்கே வந்திருக்கோம், எவ்வளோ வேணாலும் போடலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி ஒரு விஷயம் இருக்காமா அப்படின்னு சொல்லி குழம்பு கரண்டியால் அள்ளி அள்ளி உப்பையும் மிளகாத்தூளையும் வந்து போட்டுட்டு அப்படியே வந்து கிண்டி வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து வராங்க. எப்படி இருந்தாலும் இன்றைக்கி ஜானகியை வந்து வெளுத்தெடுக்க போகிறா, அது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ரத்னவேல் மாட்டுக்கு வந்து இங்கே சாப்பிட்றதுக்காக வந்து வராங்க. மாமா சமையலை வந்து இன்றைக்கி உங்களை பாராட்டி பேச போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இங்கே நடக்கிறதெல்லாம் நினச்சா எனக்கு காமெடியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வேதநாயகி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சமையலை வந்து சாப்பிட்றதுக்காக வந்து வந்து உட்காடுறாங்க. உட்கார்ந்தோன்னே வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க நம்ம ஜானகி அம்மா. சாப்பாடு என்ன நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் பொண்டாட்டி சமைச்சது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாதான் என்னன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னென்னமோ வந்து சாப்பாடு வத்த குழம்பு இதெல்லாம் வந்து வைக்கிறாங்க போல இருக்குது. சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஏய் சுத்தமாக வந்து சாப்பாடு வந்து நல்லாவே இல்லைங்கிற மாதிரி நம்ம வேதநாயகி முன்னாடி வந்து பேசுகிறாங்க ரத்னவேலு.
உடனே வந்து இவங்க கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தா இது எல்லாம் கனவு போல இருக்குது வேதநாயகிக்கு. தம்பி மாட்டுக்கு சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காப்புல. அப்பாடா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி நல்ல சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்கிற மாதிரி ஜானகியை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. தம்பி உண்மையிலே சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நல்லா தான் இருக்குது, இரு நம்ம கொஞ்சம் ஒரு கரண்டி வந்து சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு குழம்பு கரண்டி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஆமாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் ஜானகியும் நம்ம சுமதியும் வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க நக்கலா. ஐயையோ நம்ம உப்பையும் மிளகாவையும் கலந்து வச்சது இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சா, நீ இது மாதிரி வேலை பார்ப்பேன்னு தெரிஞ்சு தானே நான் அங்கே கேமரா வச்சுட்டு வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா. இவங்க ரெண்டு பேரும் வந்து உப்பையும் இது மாதிரி வந்து கொட்டுறப்ப ஏற்கனவே வந்து தனியாக வந்து சாப்பாடு ஏதோ எடுத்து வச்சுருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல வந்து பார்த்துட்றாங்க நம்ம சுமதி. இது மாதிரி பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். என்னக்கா இப்படி பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் வந்து நடக்குது, அவங்கள கண்டிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இது மாதிரிலாம் இவங்க ஏற்கனவே செய்வாங்கன்னு தெரிஞ்சுதா நான் வந்து தனியாக மாமா சாப்பிட்றதுக்குன்னு ஏகப்பட்ட சாப்பாடெலாம் வந்து சமைச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போனா இந்த சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகிடுமே, அது எதுக்கு வேஸ்ட் ஆக போகுது, அதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லோரும் உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே, ஆமாம்மா சாப்பாடு வேறு ரொம்ப சூப்பராக இருக்குமா, நம்மளும் உட்காந்து சாப்பிடுவோன்னொன்னே, சரி வேறு வழி இல்லை, அக்கா வந்து உட்காந்து சாப்பிடுங்கிற மாதிரி தம்பி வந்து ரத்தனவேல சொன்னால் நல்லா அப்படியே வந்து உட்காடுறாங்க. உட்காந்தோன்னே வந்து சாப்பாடு வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. என்னது நம்ம மேலே இம்புட்டு பாசமாக, போதும் போதும் தம்பி வளர்கிற பையன் நல்லா சாப்பிடுப்பான்னு சொல்லி அவங்க உப்பையும் மிளகாவையும் போட்டாங்கல்ல அந்த சாப்பாடை வந்து வைக்கிறாங்க. சுமதியும் நம்ம ஜானகி அம்மாவும் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புறமேட்டு சாப்பிட்றாங்க. ரஞ்சித்தும் வேதநாயகியும் சாப்பிடவே முடியல. அம்மா என்னம்மா இது, நமக்கு ஸ்பெஷலாக வந்து ஆப்பு வச்சுட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி காமெடியாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ரஞ்சித்துக்கு வந்து குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை போதும் போதும், ஏய் ரஞ்சித் சாப்பாடு சூப்பராக இருக்குடா சாப்பிட்றான்னு சொன்னோன்னே, அம்மா மாமா முன்னாடி சாப்பாடு நல்லா இல்லைன்னு கூட சொல்ல முடியாதும்மா, எப்படி சொல்ல முடியும், சாப்பாடு தான் ரொம்ப அருமையாக இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னவேலுக்கு தனி சாப்பாடு வந்து வச்சுருக்காங்க. ரஞ்சித்துக்கும் நம்ம வேதநாய்க்கும் ஸ்பெஷலான சாப்பாடு வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து சமைச்சு கெடுத்து விட்டாங்கல்ல அந்த சாப்பாடையும் வந்து அள்ளி அள்ளி வைக்கிறாங்க. அம்மா இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உப்பையும் போட்டிருக்க மாட்டேன் மிளகாத்தூளையும் போட்டிருக்க வேணாம், சாப்பிடுங்க சாப்பிடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க சாப்பிடவே முடியல, தண்ணி தண்ணி குடிக்கிறாங்க. என்ன தம்பி சாப்பிட்ற நேரத்தில் தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு தண்ணியை வந்து நவுத்தி வைங்க இப்போ சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னே, அம்மா வசமாக வந்து சிக்கிட்டோமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சுத்தமாக வந்து சாப்பிட்ணும், சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ஜானகி சமையல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. அம்மா முடியலம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சாப்பிடாம எந்திரிக்க போகிறீங்களா, எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்து சாப்பிட்ணும், சமைச்ச சாப்பாடை வந்து இது மாதிரி பண்ணீங்கல்ல அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இனிமேட்டு இதை எவன் சாப்பிடுவான், இன்னொரு வாட்டி ஏதாவது ஸ்பெஷலாக வந்து சமையக்கட்டுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தேன் உண்டுலன்னு ஆக்கிடுவேன்னு சொன்னோன்னே அங்கேருந்து வேக வேகமாக வந்து போய் வாய் கொப்பளிக்கிற மாதிரி காட்டுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.